அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். எந்த ஒரு விஷயத்தையுமே நாம் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் அதை பழக்கத்தில் கொண்டு வரும் பொழுது, துவக்கத்திலே அது நமக்கு எவ்வளவு சிரமமாக இருந்தாலும், அதை ஆரம்பத்தில் நாம் கடைபிடிக்கின்ற பொழுது அது நமக்கு எவ்வளவு மனம் கஷ்டம் கொடுத்தாலும், அது எவ்வளவு நமக்கு பெரும் சிரமமாக அதை கடைபிடிப்பதற்கு கஷ்டமாக இருந்தாலும், சில நாட்கள், ஒரு குறிப்பிட்ட நாட்கள், அதாவது ஒரு 40 நாட்கள் குறைந்தபட்சம் அந்த செயலை விடாமல் நாம் செய்கின்ற பொழுது அந்த செயலின் மீது நமக்கு ஒரு ஈர்ப்பு வந்து விடுகிறது. எந்த செயலை செய்வதற்கு யோசித்தோமோ, சிரமப்பட்டோமோ, நொந்து போனோமோ, அந்த செயல் நமக்கு சுமையாக இருந்த அந்த செயல் சுவையானதாக மாறிவிடும் என்று உளவியலாளர்கள் சொல்லுகிறார்கள். இதை சொல்லுவதற்கு காரணம், அதிகாலை நேரத்திலே பெரும் கூட்டம் ஒரு 5:30 மணிக்கெல்லாம் எழுந்திருத்து நடைபயிற்சி மேற்கொள்வதை நாம் பார்க்கிறோம். சந்தோஷம். இவர்கள் எடுத்த உடனே இந்த பழக்கத்திலே இவர்களுக்கு வந்திருப்பார்களா என்று பார்த்தால் இல்லை. சில நாட்கள் வரைக்கும் எழுந்திருச்சு நடக்கிறது ரொம்ப சிரமமாக இருந்திருக்கும். நாட்கள் கடந்ததற்கு பிறகு அவர்களால் எவ்வளவு பெரிய மழை பொழிந்தாலும் கொடை பிடித்து கொண்டாவது நடைபயிற்சிக்கு சென்று விடுவார்கள். ஆம் உறவுகளே, இதே இந்த பழக்கத்தை ஃபஜ்ர் தொழுகையை நீங்கள் தொழக்கூடியவர்களாக இல்லை என்று சொன்னால் இந்த பழக்கத்தை ஆரம்பிங்க. முதல் நாள் கஷ்டமாக இருக்கும், ரெண்டாம் நாள் யோசிப்பீங்க. இப்படியே ஒரு 40 நாட்கள் நீங்கள் சிரமப்பட்டு இந்த அமலை நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னால் நாளடைவில் சுமையானது சுவையானதாக மாறிவிடும். அதோடு மட்டுமல்ல, இம்மையிலும் மறுமையிலும் நிறைய நன்மைகள் அதன் மூலமாக நீங்கள் பெறுவீர்கள். யோசிப்போம், தொடர்ந்து பயணிப்போம். இன்ஷா அல்லாஹ் புரிந்து கொள்வதற்கு இறைவன் அருள் புரிவானாக.